பொறுமையாக சாப்பிட்ற, அரிசிக்கு போகுது. குட் பை. பொறுமையாக சாப்பிடு. இப்படி சாப்பிட்டா எப்படிரா? இன்னும் கழுவ கூட இல்லை, சமைக்க கூட இல்லை, அதுக்குள்ளே மொத்தத்தையும் நீயே காலி பண்ணிட்டேனா நாங்களாம் என்னத்த சாப்பிடுறது? ஏய், சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, வயிறு ஃபுல்லாக சாப்பிடு. அச்சி.
கெண்டை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்த மீன் இது. புளி கரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் கொஞ்சம் நம்ம வெங்காயம், தக்காளி லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த புளி தண்ணியில் நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், அவங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா கரைச்சி இந்த புளியில் சேர்த்துக்கணும். இந்த புளி தண்ணியிலேயே உப்பு, மிளகாய்த்தூள் கரைச்சி நம்ம எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். பாத்திரம் வச்சுருங்க கேஸில். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடணும். சீரகம், வெந்தயம் ரெண்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துடணும்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் லைட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி அந்த சாறை கையில் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் வந்து அது நல்லா வதங்கின பிறகு இந்த சாறை நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளி, மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து அந்த கரைசலை வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம பாத்திரத்தில் ஊற்றிடணும். ஏற்கனவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளி எடுத்து வச்சுருந்த சாறு, அது எல்லாமே வந்து இப்போ நம்ம கடைசியாக சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மீனை சேர்க்கணும். இதில் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கழுவி க்ளீனாக வச்சுருக்கோம் அந்த மீன், ஆற்று மீன் போடலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. நம்ம பாலாற்றுல பிடிச்ச மீன் இது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுமே. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கிராமத்து ஸ்டைலில் செஞ்சுருக்கிற மீன் குழம்பு இது.
மீன் போடும்போது நம்ம ஸ்பீடில் வைக்கக்கூடாது, கேஸை சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா மீன் கரைஞ்சி போயிடும். நல்லா கொதித்து சுண்டினது பிறகு கடைசியாக தான் நம்ம அந்த மீனை போட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். ரொம்ப கொதித்து முடிஞ்ச பிறகு கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழையை மேலே தூவிடலாம். எதுக்கு இந்த கொத்தமல்லி போட்டோன்னா நமக்கு அந்த ஸ்மெல் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக, வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சது, இறக்கிடலாம். பார்த்துருப்பீங்க, மீன் போட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகலை. இறக்கி வச்சிட்டோன்னா நம்ம அந்த சூட்லேயே அது வந்து நல்லா வெந்துடும். இப்படி வச்சா தான் மீன் கரையாமல் இருக்கும். ஆற்று மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஆற்று மீன் கெண்டை மீன் குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். Thank you.